ஹலோ பக்தகோடிகளே, மெய்யன்பர்களே, இன்றைய சிறப்பான இந்த திருக்கல்யாண வைபவத்தில் முதலாவதாக விநாயகர் வழிபாடு தொடங்கி கலச பூஜைகள் நடைபெற்று சுவாமிக்கு பூணூல் அணிவித்து சுவாமிக்கும் அம்பாளுக்கும் காப்பு கட்டி அந்த கல்யாண வைபவத்தில் உள்ள கிரியைகள் எல்லாம் நடைபெற உள்ளது. ஆகையால் பக்தகோடிகளும் மெய்யன்பர்களும் அமைதியுடன் இருந்து இந்த திருக்கல்யாண வைபவத்தை கண்டுகளிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அதிலே இன்னைக்கு நடைபெற்ற நடைபெற்ற கொண்டிருக்கிற இந்த திருக்கல்யாணத்துல வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு அம்பாளுக்கு வந்து பெருமாளே அண்ணனே சீர் கொடுத்து அனுப்பிச்சிட்டார். நம்ம வருஷம் வருஷம் விநாயகர் ஆலயத்திலிருந்து வருவோம். ஆனா இந்த வருஷம் வந்து perumal கோவிலிருந்தே நம்ம எல்லாரும் சீர்வரிசையோட ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு அணிவகுப்பா எல்லா கைலாய வாத்தியங்கள், தவில் நாசர மங்கள இன்னிசை, நடனம், பரதநாட்டியம், அவங்க மீனாட்சி அலங்காரத்தோட எல்லாரும் வந்து ரொம்ப சிறப்பான ஒரு சீர்வரிசையோட. ஏன் இதை நான் சொல்றேன் அப்படின்னா, மதுரையிலேயே வந்து மீனாட்சிக்கு வந்து கள்ளழகரால கரெக்டான நேரத்துல போய் சீர்வரிசை கொடுக்க முடியல.
அந்த ஆத்துல இறங்கி அவரு எல்லாரையும் பார்த்துட்டு போகிறதுக்குள்ள அங்க கல்யாணம் முடிஞ்சு போச்சு. அதனால மீனாட்சிக்கு கோபம் வந்துடுது. உடனே உனக்கு என்னம்மா வேணும், இந்த மதுரையே உனக்கு தான் அப்படிங்கிறார். உடனே மீனாட்சி என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு மதுரை பத்தாது, நீ லேட்டா வந்ததுனால பக்கத்துல இன்னொரு மதுரையும் எனக்கு சின்ன மதுரை குட்டி, அதுக்கு பேர் தான் மானாமதுரைன்னு பேர், இந்த மானாமதுரையும் சேர்த்து எனக்கு கொடுத்துருங்கிறாங்க. அதனால வந்து அந்த மீனாட்சி கல்யாணத்துக்கே perumal சரியான நேரத்துக்கு போக முடியல. ஆனா நம்ம இங்க கரெக்டா perumal கோவில்லேருந்தே இந்த சீர்வரிசைகளோட ரொம்ப விமரிசையாக நம்ம கோவில்ல இந்த கல்யாணமான நடக்கிறதுக்கு, அதுலயும் இந்த உலகத்துல வந்து எங்க பார்வதிக்கும் சிவனுக்கும் கல்யாணம் நடந்தாலும் அது வந்து மீனாட்சி கல்யாணம் தான். ஏன்னா வந்து மீனாட்சி கல்யாணம் தான் இருக்கிற சுவாமிகளுடைய கல்யாணத்திலேயே வந்து சிவனுக்கும் அம்பாளுக்கும் நடக்கிற கல்யாணத்திலேயே அவங்களுக்கு பேர் தான் வந்து ஆதி தம்பதியினர் அப்படின்னு பேரு. முதல் தம்பதி யாருன்னா நமக்கு சிவனும் அம்பாளும் தான். அந்த வகையில இந்த மீனாட்சி சுந்தரேஸ்வரரோட கல்யாணம். அதுலயும் இன்னொன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு இந்த ஞாயிற்றுக்கிழமை நம்ம கோவில்ல நடக்கிறது. சரியா கரெக்டா அடுத்த ஞாயிற்றுக்கிழமை மதுரை மீனாட்சிக்கு கல்யாணம். அதனால இதெல்லாம் வந்து ஒரு பெரிய இந்த கோஇன்சிடென்ஸ் ரொம்ப ஒரு அமைப்பு. அதனால நம்ம கோவில்ல ஒவ்வொரு வருடமும் இந்த தமிழ் புத்தாண்டுக்கு நம்ம எல்லோரும் இது போல, அதுவும் தாய்மார்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஆர்வமாக அந்த சீர்வரிசையை அவ்வளோ வெயிட்டா இருந்தா கூட அதை பார்க்காம காலில் செருப்பு கூட போடாம அந்த சிரமமான பாதைகள்ல நடந்து வந்து அந்த நடந்து வரும்பொழுது பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரே புகை, சாம்பிராணி போடுறாங்கன்னே நான் நினைச்சிட்டு இருந்தேன் சாமி கிட்ட. பார்த்தா அவங்க நடந்து வர்ற அந்த புகையை அவ்வளவு தூரமா சிறப்பா இருந்தது. அந்த அளவுக்கு இந்த திருக்கல்யாணமானது நடைபெற்று கொண்டிருக்கிறது. இப்ப முதல்ல விநாயகர் வழிபாடு நடந்து முடிந்தவுடன் நமக்கு ஒவ்வொரு பூஜைகளாக நடைபெற இருக்கிறது. எல்லோரும் நம்ம எல்லார் வீடுகள்லையும் நித்திய கல்யாணமாக எல்லா இதுவும் சிறப்புடன் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் வேண்டி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இப்போ விநாயகர் வழிபாடானது நடைபெற இருக்கிறது.
ஓம் நம பார்வதி பதயே ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மேகாம்பிகா சமேத மேகநாத சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் குரு பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. குரவே சர்வலோகானாம் விஷஜே பவரோகிணாம் நிதயே சர்வ வித்யானாம் தட்சிணா மூர்த்தயே நமः. வாகர்த்தாவிவ சம்பிருக்தௌ வாகர்த்த பிரதிபத்தயே ஜகதః பிதரௌ வந்தே பார்வதி பரமேஸ்வரௌ.
மேகாம்பிகா சமேத மேகநாத சுவாமினே நமோ நமஹ. ஆச்சாரியः அக்ஷதான் கிரகீத்வா புஷ்பம் கிரகீத்வா சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் ध्यायेत् சர்வவிக்னோபசாந்தயே. சம்ஹிதயா பிராணானாயம்யாம் அமிர்தம் பிரம்மா பூர்பவஸ்சுவர மமோபாத்த சமஸ்த துரிதக்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் ததேவ லக்னம் சுதினம் ததேவ தாராபலம் சந்திரபலம் ததேவ வித்யாபலம் தெய்வபலம் ததேவ கௌரீபதேதே அங்கிரீகம் ஸ்மராமி. கரிஷ்யமான கர்மணः நிர்விக்னேன பரிசமாப்த்யர்த்தம் ஆதௌ விக்னேஸ்வர பூஜாம் கரிஷ்யே ஆதௌ விக்னேஸ்வர பூஜாம் கரிஷ்யே. அக்ஷதான் நிரஸ்ய அபமுபஸ்பிருஷ்ய. விசேஷதாः அஸ்மின் பூர்வம் சங்கல்போக்த பிரகாரேண அஸ்மின் மமோபாத்த சமஸ்த துரிதக்ஷயத்வாரா பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் சம்போஹ ஆக்ஞயா பிரவர்த்தமானஸ்ய அத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வதமன்வந்தரே அஷ்டாவிंशतितமே கலவ்யுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः தட்சிணே பார்ஷ்வே தண்டகாரண்யே சகாப்தே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிகே பிரபவாதி ஷஷ்டி சம்வத்சராணாம் மத்தியே மங்களகர குரோதி நாம சம்வத்சரே உத்தராயணே வசந்த ரிதௌ மேஷமாசே அசிதபக்ஷே மங்கள ஷஷ்ட்யாம் சுபதிதௌ வாசரஹ வாசரஸ்து பானுவாசரயுக்தாய சுபநக்ஷத்ர சுபயோக சுபகரண சுபலக்ன சுப முகூர்த்த ஏவம் குணவிசேஷேன விசிஷ்டாய அஸ்யாம் வர்த்தமானாய அஸ்யாயாம் சுபதிதௌ தேவதேவஸ்ய மகாதேவஸ்ய அகிலாண்டகோடி பிரம்மாண்டநாயகஸ்ய ஸ்ரீ மேகாம்பிகா சமேத மேகநாதேஸ்வர சுவாமினः பரிபூரண அனுக்கிரக வரப்பிரசாதேன ச அஸ்மின் விசேஷதாः நூதன வருஷ திரவிட நூதன வருஷ குரோதி இதி நாம்னா சமலங்கிருத ஆரம்ப தினே சாயந்தனீய வேளாயாம் ஸ்ரீ மேகாம்பிகா சமேத மேகநாதேஸ்வர விசிஷ்ய பாவன உத்வாக மங்களகர்மணி சர்வேஷாம் அஸ்மின் உபயகர்த்திருணாம் தனோபகாரீணாம் தானியோபகாரீணாம் சரீரோபகாரீணாம் அஸ்மின் ஆலய நிர்வாகஸ்தானாம் ஆஸ்தீக சிவ கைங்கரிய பக்த மகாஜனானாம் ச சிவனடியார் இதி நாம்னா சமலங்கிருத கைங்கரிய பராணாம் ச சர்வேஷாம் ஆகதானாம் க்ஷேமஸ்தைரிய சௌரிய வீரிய ஆயுராரோக்கிய ஐஸ்வர்யானாம் அபிவிருத்தி சித்தியர்த்தம் அஸ்வின்யாதி ரேவதி பர்யந்தம் சப்தவிंशति நக்ஷத்ரேஷு ஜனிதானாம் துவாதச ராசிஷு ஜாதானாம் சர்வேஷாம் சர்வாபீஷ்டரோக திருடகாத்திரதா சித்தியர்த்தம் சௌஷீல சௌலபிய சௌமுக்கிய சௌஸ்ரேயாதி சௌபாகிய தீர்க்க சௌமாங்கல்ய அவாப்தியர்த்தம் அஷ்டலக்ஷ்மி ஐஸ்வர்ய பிரசாத பல சித்தியர்த்தம் விசேஷ பாவன உத்வாக திருக்கல்யாண இதி நாம்னா சபலங்கிருத பாவன உத்வாக மகாமங்கள வைபவ கர்ம கரிஷ்யே. பாவன உத்வாக கர்ம கரிஷ்யே. விசேஷதாக.